வேர்க்கடலை இனிப்பு உருண்டை இதுவரையும் நீங்கள் செஞ்சே சாப்பிட்ருக்க மாட்டீங்க. ரவா கேக்கு இருக்குல்ல, அதே மாதிரி இருக்குது. அவ்வளோ சாஃப்டாக சாஃப்டாக இருக்குது பாருங்க. நாங்கள் பிடிங்க, சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். சாப்பிட்டுமா? கோதுமை மாவில் இனிப்பு உருண்டை தாங்க செய்ய போகிறேன். கொஞ்சம் வித்தியாசமாக வேர்க்கடலை சேர்த்து செய்ய போகிறோம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதை மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. 3/4 கப்பு கோதுமை மாவு, 1/4 கப்பு சர்க்கரை, 3 ஏலக்காய், அரை கப்பு வேர்க்கடலை, லெமன் இனோ எடுத்து வச்சுருக்கிறேன். தண்ணிக்கு பதில் பால். சுவைக்காக வந்துட்டு உப்பு கல் சேர்க்குறேன், சோம்பு சேர்க்குறேன். சர்க்கரை கூடவே கல் உப்பு, ஏலக்காய், சோம்பு பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இதை அரைக்கும் போதே அரை கப்பு வேர்க்கடலையும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த இனிப்பு உருண்டை அவ்வளோ சூப்பராக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு ஒரு லைக்கை போட்டு விடுங்க. பாருங்கள், கொஞ்சம் கையில் இப்படி தொடும்போது கொர கொரன்னு இருக்கும். அது வந்து ரவை பதத்துக்கு இருக்குது. இந்த அளவுக்கு நம்ம நுணுக்கிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். ஒட்டை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சர்க்கரை இதை விட ஜாஸ்தியாக வேணும்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வேர்க்கடலை, சர்க்கரை, ஏலக்காய், சோம்பு சேர்த்துட்டாங்க. இதை மாதிரி வந்து 1-2 கடந்தால் கூட பரவாயில்லை, நல்லா இருக்குங்க சாப்பிடும்போது. கோதுமை மாவு 3/4 கப்பு சேர்த்துடுறேன். லெமன் இனோ ஒரு பாக்கெட் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்து வந்துட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பால் சேர்த்து இந்த மாதிரி இனிப்பு போண்டாலாம் செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கூடுதல் சுவையாக இருக்குங்க. நம்ம எண்ணெயில் போடும்போது இதை இப்படி கிள்ளி போடணும்ல, அந்த பதத்துக்கு இருக்கணும். இன்னும் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கலாம். நிறைய சேர்த்துட்டிங்கனாக்கா அப்புறம் தட தடன்னு ஆகிடும். அதுக்கு தான் கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இது பதமாக வந்துட்டுது, அவ்வளோதான். ஒரு 10 நிமிஷத்துக்கு இது ஊறட்டும், நான் மூடி வச்சிடுறேன். வேர்க்கடலை இனிப்பு போண்டா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இது வரலையும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டே இருக்க மாட்டீங்க. இது பார்த்து முடிஞ்சோடனே ஒரு தடவை செஞ்சு சாப்பிடுங்க. வேர்க்கடலை இனிப்பு போண்டா சாப்பிடுங்க. அடுப்பு பற்ற வச்சிடுறேங்க. இனிப்பு போண்டா பொரிச்சு எடுக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துடுறேன். எண்ணெய் காஞ்சி வந்துட்டுது. நம்ம சின்ன சின்ன உருண்டையாக போட்டுடலாம். உங்களுக்கு பெருசாக வேணா கூட நீங்கள் போட்டுக்கோங்க.
ஃபஸ்ட்டு கரண்டியை போடாமல் இந்த மாதிரி ஒரு கம்பி இருந்ததுன்னா திருப்பி விடுங்க. சூப்பராக இருக்குங்க. நீங்கள் நினச்சே பார்த்துருக்க மாட்டீங்க இப்படி ஒரு டேஸ்ட்டில் இருக்குமா அப்படின்ட்டுன்னு. நீங்கள் இதை போட்டு ஒரு ஈடு எடுக்கிறீங்களே, ரெண்டாவது வீடு போடும்போது முதல் ஈடு வந்துட்டு சரியாக போயிடும். ஏன்னா ஒன்று எடுத்து வாயில் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பிட்டுட்டே இருக்கணும் போலயே இருக்குது இதோட டேஸ்ட்டு. ஃப்ளேம் வந்துட்டு ரொம்ப வந்துட்டு மிதமாக வச்சு எடுக்கணுங்க. இப்படி குத்தி பார்த்தா மாவு இருக்கா இல்லையான்னு தெரியுங்க நமக்கு. மாவு இல்லை, வெந்துட்டுது. எடுத்துடலாம். இது எடுத்துடலாங்க, எடுத்துடலாங்க. சுவை அப்படி இருக்குங்க, அபாரமாக. நீங்கள் எவ்வளவோ போண்டா சாப்பிட்ருப்பீங்கங்க. இந்த போண்டா செஞ்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, விடவே மாட்டீங்க. பாருங்கள், வேர்க்கடலை இனிப்பு போண்டா ஓப்பன் பண்ணி பார்த்துருவோமா? பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குது. ஓப்பன் பண்ணி பார்த்துருவோமா? எப்படி இருக்கு பாருங்கள். சாப்பிட்டோமா சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு ஒரு லைக்கை போட்டு விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்துட்டு ஷேர் பண்ணி விடுங்க இந்த ரெசிபி வீடியோவை. அடுத்தது புதுசாக பார்க்குற என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாப்பிட போகிறேன், சாப்பிட்டோமா சூப்பராக இருக்குது. இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு ஒரு லைக் போட்டு விட்றீங்களா? இன்னொரு ரெசிபியில் பார்க்கலாமா? பாய், thank you. இந்தாங்க.